Modern Tamilnadu பார்வையாளருக்கு வணக்கம். நீண்ட ஆண்டுகளுக்கு பிறகு மணிப்பூருடைய முதலமைச்சர் அங்கே நடந்திருக்கக்கூடிய கலவரங்களுக்கு பொறுப்பேற்று தன்னுடைய முதல் மந்திரி பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளுக்கு மேலாக இங்கே வன்முறை நீடித்திருந்த ஒரு காலகட்டம். இடையில அமைதி திரும்பினா கூட மறுபடியும் வந்து வன்முறைகளும் கலவரங்களும் பாலியல் ரீதியிலான தாக்குதல்களும் நடைபெற்றது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதுக்கெல்லாம் பொறுப்பேற்றதுன்னு அவர் வந்து இப்போ ராஜினாமா பண்ணியிருக்கார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதே நேரத்தில் வந்து இதற்கு பொறுப்பேற்க வேண்டியவர் வெறுமனே மணிப்பூருடைய முதலமைச்சர் மட்டுமல்ல, உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் இந்தியாவுடைய பிரதமர் நரேந்திர மோடியும் கூட தான். இது வரைக்கும் அவர் வந்து மணிப்பூர் பக்கம் எட்டி பார்க்கவில்லை. அப்படி என்ன நடக்குதுங்கிறத பற்றி கூட அவர் பிரதமர் பேசவில்லை அப்படிங்கிறது தான். உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் பிரதமரும் கூட தார்மீக பொறுப்பேற்று ராஜினாமா பண்ணணும். ஆனால் அவ்வளோ தூரம் நமக்கு பேராசை இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால குறைந்தபட்சம் வந்து அங்கே போய் பார்வையிட்டு அந்த மக்களுக்கு வந்து ஒரு ஆறுதல் சொல்வது, அதை வந்து கலவரத்தை நிறுத்துவதற்கான விஷயம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸாம் எப்படி எழுதுறது அப்படின்னு சொல்லிட்டு மாணவர்களுக்கு ஒரு பயிற்சி வகுப்பு.
ம்.
அதாவது இவர் வந்து இது நீட்டு, அதுக்கப்புறமேல இது ஐஏஎஸ், ஐபிஎஸ் எக்கச்சக்கமான எக்ஸாம்களை எழுதி பாஸ் பண்ணுவார் மாதிரியும், எப்படிலாம் எக்ஸாம் எழுதுறது, பயத்தை எப்படி போக்குவது அப்படிங்கிற மாதிரி இவர் எழுதுகிறார். யாராவது ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஓய்வு பெற்றவர்கள் அல்லது நீதிபதிகள் எடுத்திருந்தால் கூட ஒரு நியாயம் இருக்குது. இவர் வந்து என்ன படிச்சிருக்காருங்கிறது யாருக்கு இது வரைக்கும் தெரியாது. அப்படி இருக்க சொல்ல இவர் இந்த மாதிரியான தேவையில்லாத விஷயம்லாம் எதெல்லாம் தேவையில்லாத அணியோ அதெல்லாம் டன் கணக்கில் பிடுங்குறாரு. ஆனால் மணிப்பூர் மக்கள் பாதிக்கப்பட்டப்ப அங்கே போய் பார்க்க மாட்டேங்கிறார் அப்படிங்கிறது தான் மக்களுடைய ஆதங்கமே.
manipur கலவரம் வந்து முழுக்க முழுக்க 2023லேருந்து நடந்துகிட்டு இருக்கு. எப்பவுமே அங்கே கலவர பூமியாக தான் இருக்குங்க. தினமும் இறப்பு செய்திகள் வந்துகிட்டே இருக்கு. அங்கங்கே குண்டுவெடிப்பு, துப்பாக்கி சூடெல்லாம் நடந்துகிட்டே இருக்கு. இப்போ ரீசெண்டாக வந்து இது முழுக்க முழுக்க அரசே ஆதரிச்சு நடந்த கலவரம். பாஜக அரசு வந்து அந்த கலவரத்தை தடுக்கிறதுக்கான வேலைகள் இல்லாமல் அது மேலும் மேலும் வளர்க்கறதுக்கான வேலைகள் தான் பார்க்குது அப்படின்ட்டு பல ஆதரவு கட்சிகள், உதிரி கட்சிகள்லாம் பாஜகவுக்கான ஆதரவை வந்து வாபஸ் பெற ஆரம்பிச்சிருக்காங்க. நாளை செவ்வாய்க்கிழமை வந்து சட்டசபையில் வந்து முதலமைச்சருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரதுக்கும் எதிர்கட்சிகள் எல்லாமே முடிவு செஞ்சிருந்தாங்க. ஸோ அந்த நிலையில தான் அவர் ராஜினாமா பண்ணியிருக்காரு. கூடுதலாக ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த வழக்கு, manipur கலவர வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நடந்துகிட்டு இருக்கு. அந்த வழக்குல இவர் பேசின ஆடியோ ஒன்று அந்த வழக்குல முக்கியமான சாட்சியமா அளிக்கப்பட்டிருக்கு. அதுல வந்து அவர் manipur முதலமைச்சர் வந்து கலவரத்தை வந்து தூண்டுற விதமா பேசியிருக்காரு. பெரும்பான்மையா இருக்கிற மொய்த்தி மக்கள் வந்து குர்கி இன மக்களை வந்து துப்பாக்கியால சுடுற மாதிரியான வீடியோக்கள்லாம் வந்துச்சு. அந்த துப்பாக்கிகள் வந்து அரசாங்கத்தோட துப்பாக்கி, அரசாங்கம் தான் கொடுத்துச்சு அப்படிங்கிற குற்றச்சாட்டுக்கு ஆதாரமா வந்து இவர் வந்து அரசு நாங்க தான் வந்து துப்பாக்கியெல்லாம் கொடுத்தோம், அதை தடுக்கிறதுக்கான வேலைகள்லாம் செய்ய வேணாம்னு சொல்லியிருந்தோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆகி அதை வந்து தனியார் லேப்ல பரிசோதிச்சு அது அவரோட வாய்ஸ் தான் அப்படிங்கிறதும் உருவாயிருக்கு. இப்போ உச்சநீதிமன்றம் வந்து அரசு வந்து இதை ஒரு வாட்டி பரிசோதிச்சு சொல்லுங்க அப்படின்ற சூழல்ல தான் வந்து கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் அப்படிங்கிற மாதிரி பதவி விலகியிருக்காரு அவரு.
கண்டிப்பாக இன்னும் நிறைய விஷயங்களை பேசுவோம். சோகுல போவோம். இது முச்சந்தி சோ, நான் உங்கள் சுகுணா திவாகர்.
நான் அலெக்ஸ் பாண்டியன்.
அது உன் கடவுளை விட, உன் சாஸ்திரத்தை விட, உன் முன்னோரை விட.
வெங்காயம் சும்மா உன் அறிவு பெருசு, அதை சிந்தி.
அதிமுகவில் ஆங்கங்கே உடையுதாம் சரியுதாம் அப்படிங்கிற நிலைமை வந்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். டெல்லியினுடைய தேர்தல் முடிவுகளை பற்றி எடப்பாடி பழனிசாமியிடம் கேட்கிற பொழுது அவர் என்ன சொன்னார்னா, இது இந்தியா கூட்டணி கிடைத்த தோல்வி அப்படின்னாரு. இந்தியா கூட்டணிக்கு ரெண்டு கட்சி எதிர்தான் அங்கே நின்று இருந்தது அப்படிங்கிற அந்த குறைந்தபட்ச ஐக்கியூ கூட இல்லாமல் அவர் பதிலளித்தாங்கிற இதுல இருந்து அந்த உள்ள இருக்கிற புத்தகத்தை அவர் இன்னும் படிக்கலை. அதை படிச்சிருந்தாருன்னா நேரம் பயங்கரமாக வந்து அமெரிக்க அதிபராக கூட ஆயிருந்திருக்கலாம்.
ஆமா.
அது ஆகாதனால தான் வந்து இன்னைக்கு பொதுச் செயலாளர் பதவியை காப்பாற்றுறதுக்கு ரொம்ப படாத பாடுபட்டு கொண்டிருக்கார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் இல்லை, ஒரு பக்கம் பார்த்தோம்னா அதிமுகவோடு தமிழக வெற்றிக் கழகம் கூட்டணி வைக்கப் போகிறது அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக தகவல்கள் வெளியில் வந்துக்கிட்டே இருக்கக்கூடிய சூழலில் தமிழக வெற்றிக் கழகத்திலேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விஜயை யார் முதல்வர் வேட்பாளர்களாக ஏற்றுக்கொள்கிறார்களோ அந்த கட்சிகள் தான் வந்து தவெகவுடைய தலைமையில் தான் கூட்டணி அப்படின்னு இருக்காரு. அது மட்டும் நடந்துச்சுன்னா அதிமுக வந்து யாருமே கலைக்க வேண்டியதில்லை, அதுவே கலைஞ்சு போயிடும் அப்படிங்கிறது தான் யதார்த்தம்.
ஆமா.
இப்படி இருக்கக்கூடிய சூழலில் தான் வந்து edappadi palanisamy அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்காக அடிக்கல் நாட்டியதற்காக 5-6 வருஷம் கழிச்சு ஒரு பாராட்டு விழா நடந்திருக்கிறது. edappadi palanisamy எப்போ முதலமைச்சராக இருந்தார், அந்த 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 ஆட்சியில் வந்து அவர் அடிக்கல் நாட்டியிருக்காரு. இவங்களுடைய திமுக அரசாங்கம் வந்து 4 வருஷம் முடிய போகுது. 4 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயத்துக்காக இப்போ ஒரு பாராட்டு விழா. அங்கே வந்து பயங்கரமாக கும்மி கும்மியெல்லாம் அடிச்சுட்டு இருந்தாங்க. மாட்டு வண்டியிலேயே இவர் மேடைக்கெல்லாம் வந்திருக்கிறார் edappadi palanisamy. மாட்டு வண்டியில் வந்த எடப்பாடி பழனிசாமிக்கு வேட்டு வைக்கக்கூடிய நிலைமையில ஒரு சம்பவம் என்ன நடந்திருக்குன்னா, அந்த மாவட்டத்தை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் கே.ஏ. செங்கோட்டையன் அவரே வந்து அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளவில்லை. அது குறித்து அவருமே பேட்டி கொடுத்திருக்கிறார். அதாவது எம்ஜிஆர் ஜெயலலிதா இருவருடைய புகைப்படங்களும் தவிர்க்கப்பட்டிருக்கின்றன, அந்த காரணத்தினால நான் போகவில்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த திட்டம் வருவதற்கு வந்து அடிப்படை காரணமே ஜெயலலிதா தான், அந்த அவருடைய படமே வந்து புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதுனால நான் போகவில்லை அப்படின்னு இருக்காரு. ஆக மொத்தம் உள்ள வந்து ஒரு கருகள் உடைசல்கள் எல்லாமே வர ஆரம்பித்து விட்டன அப்படிங்கிற மாதிரி தான் தெரிகிறது.
அதான் இது இவர் வந்து பாராட்டுவிழா நடந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம்ங்கிறது இவர் 4 வருஷமா முதலமைச்சராக இருந்தாரு. அந்த திட்டம் வந்து காமராஜர் காலத்துல பேசப்பட்ட, காமராஜர் காலத்திலே விவசாயிகள் வந்து இப்படி ஒரு திட்டம் வேணும், அது வந்து மிகப்பெரிய ப்ராஜெக்ட், ரொம்ப பள்ளத்தாக்குல இருக்கிற தண்ணியை வந்து பம்ப் பண்ணி மேடான பகுதிக்கு கொண்டுட்டு போற ஒரு ப்ராஜெக்ட். அது காமராஜர் காலத்துல பேசப்பட்ட அந்த திட்டத்துக்கு வந்து அத்திக்கடவு அவிநாசி திட்டம்னு 1970களில் வந்து கலைஞர் தான் பேர் வச்சார். அப்போ எப்பெல்லாம் கலைஞர் வந்து ஆட்சிக்கு வராரோ அப்பெல்லாம் வந்து அந்த திட்டத்துக்கான ஏதாச்சும் ஒரு டயக்ராம் போடுறது, நிதி ஒதுக்குறது அப்படிங்கிற வேலைகளை பார்ப்பாரு. அப்புறம் அதிமுக ஆட்சி வந்து அந்த கோப்புகள் அப்படியே கிடப்பில் போடப்படும். அப்படி பல ஆண்டுகளாக போராட்டம் நடந்து இப்போ அது திட்டம் நடைமுறைக்கு வந்திருக்கு. நடைமுறைக்கு வந்ததுமே வந்து இவர் 4 வருஷம் ஆட்சியில் இருந்துட்டு போயிட்டாரு, அதிமுக போயிடுச்சு. அப்புறம் வந்து திமுக வந்து கிட்டத்தட்ட 70% அளவுக்கு தான் அதிமுக வந்து நிலங்களையே வந்து விவசாயிகள்ட்ட இருந்து வாங்கினாங்க. ப்ராஜெக்ட் நடக்கிறதுக்கான இடமே வந்து அவங்க விவசாயிகள்ட்ட இருந்து வாங்கலை.
பாதி பாதியில போட்ட பைப்பெல்லாம் வந்து திட்டம் அந்த பைப்புகள் போடப்பட்டு திட்டம் நடைமுறைக்கு வரதுக்கு முன்னாடியே அந்த பைப்பெல்லாம் உடஞ்சிருச்சு அப்படின்ட்டு பல புகார்கள் வந்துச்சு. அதுக்கப்புறம் மீதி வேலையை முடிச்சுட்டு இப்போ பண்ணாங்க. இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட உடனே வந்து அண்ணாமலை வந்து வந்தார். அதாவது திட்டம் ஆரம்பிக்கும் போது அண்ணாமலை பிறந்திருக்கவே மாட்டார். ஆனால் என்னால தான் அந்த திட்டம் வந்துச்சு அப்படின்ட்டு அவர் ஒரு லேபிள் ஒட்டினாரு. இப்போ அந்த லேபிள் மேலே எடப்பாடி ஒட்டியிருக்காரு. இது வந்து திருப்பியும் வந்து இப்போ ஊர்ல அத்திக்கடவு அவிநாசிக்கு பாராட்டு விழா நடத்துறதுதான் ஒரே ஒரு குறை அப்படிங்கிற மாதிரி மாட்டு வண்டியெல்லாம் ஓட்டிட்டு வந்து பாராட்டு விழா, அந்த பாராட்டு விழா மேடையில அவரோட ஸ்பீச் மொத்தமுமே வந்து அசத்து போகுது யாரு மாதிரியே இருந்துச்சு. என்னையெல்லாம் யாரும் பணம் கொடுத்து அறிமுகப்படுத்த முடியாது, என்ன நினைச்சீங்க அப்படின்ட்டு கேட்குறாரு. அதாவது அப்புறம் என்ன சொல்றாரு அதுல, அத்திக்கடவு அவிநாசி திட்டம் வந்து இது வந்து அம்மாவோட திட்டம், அம்மா வந்து உங்களுக்காக நிறைவேற்றணும்னு நினைச்சாங்க. ஆனா அவங்க உடம்பு சரியாம இறந்துட்டாங்க.
உடம்பு சரியில்லாம இறந்துட்டாங்க.
அப்புறம் உங்களோட அதிர்ஷ்டம் நான் முதலமைச்சரா வந்தேன் அப்படின்ட்டு ஃபுல் ஃபன் பண்ணியிருக்காரு.
அந்த அதிர்ஷ்டம் தரையிலேயே வந்து இருக்குது, தரையிலேயே தவழ்ந்து வந்த அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம்.
இன்னொன்று செங்கோட்டையன் வந்து ஜெயலலிதா போட்டோ வைக்கல, எம்ஜிஆர் போட்டோ வைக்கலங்கிறாரு. போட்டோவை தாண்டி அண்ணாமலை வந்து எம்ஜிஆரையும் சரி ஜெயலலிதாவும் சரி மானங்கனியமா திட்டினாரு.
ஆமா,
சீமான் வந்து ரொம்ப ஆபாசமா திட்டினாரு ஜெயலலிதாவை. அப்பெல்லாம் ஜாலியா இது பாடி அப்பெல்லாம் வந்துட்டு இப்ப ஆமா ஆமா.
இதை பத்தி இந்த சீண்டல்கள் மினிஸ்டர் ஜெயலலிதா சமாதி பத்தியே ரொம்ப கேவலமா பேசினாரு. அப்பயே அமைதி காத்தவர்கள். இப்ப ஜெயக்குமார் அதுக்கு வந்து ஃபெவிகால் தொட்டி ஒரு விளக்கம் என்ன சொல்றாரு அப்படின்னா வந்து அது ஒரு கட்சி சார்பட்டு நடத்தப்படக்கூடிய ஒரு விழா, அதனாலதான் வந்து ஜெயலலிதா எம்ஜிஆர் படத்தை வைக்கிறேன்னு. அந்த முதல்ல அந்த விழாவை நடத்துறவங்க யாருங்க? அவங்க நம்மளே பார்க்கணும் போல இருக்குது. 4 வருஷத்துக்கு முன்னால் அடிக்கல் நாட்டினதுக்கு அடுத்த ஆட்சியில வந்து ஒரு மாநாட்டு விழா நடத்துறாங்க. அப்பயே நடத்திருக்க வேண்டியதானே, யார் வேணாம்னு சொன்னாங்க? இல்லை புகழ்ச்சியெல்லாம் விரும்ப மாட்டேன்னு edappadi palanisamy சொல்லிட்டாரா என்னங்கிறது தெரியல. ஆக மொத்தம் இது என்னன்னா வந்து சும்மா இது ஒரு சாக்கு போக்கு தான். edappadi palanisamy தொடர்ச்சியாக தோல்விகளை தழுவிக்கொண்டே இருக்கிறார் அப்படிங்கிறப்ப வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலையும் edappadi palanisamy தலைமையில வந்து தேர்தலை சந்தித்தால் அதிமுக வந்து பல தொகுதிகளில் டெபாசிட் போகக்கூடிய நிலைமை தான் இருக்கிறது. அப்படிங்கிறதுனால அந்த தலைமைக்கு எதிரான ஒரு அதிருப்தி தான் இப்படி வந்து இந்த விழாவை மையமாக வைத்து வெளிவருகிறதோ. இப்ப செங்கோட்டையன் ஆரம்பிச்சிருக்காரு. ஏன்னா செங்கோட்டையனா உச்சத்தில் இருந்த காலத்துல எடப்பாடி பழனிசாமினா யாருக்குமே தெரியாத ஒரு சூழல். அடுத்து வந்து எஸ்பி வேலுமணி, தங்கமணின்னு அடுத்தடுத்த கழக குரல் உள்ள வந்து அது சிவி சண்முகம்லாம் பேச ஆரம்பிச்சாருன்னா அவெல்லாம் கண்ட்ரோலே பண்ண முடியாது, பார்த்துக்குங்க. அந்த மாதிரியான நிறைய கழக குரல் வரப்போகிறது. ஆக மொத்தம் அதிமுகவில் வரக்கூடிய அதிருப்திங்கிறது அதிமுக உடைவுக்கு போனாலும் ஆச்சரியம் இல்லை, ஏற்கனவே அது உடஞ்சுதான் கிடக்குது. அப்படிங்கிறப்ப அது இன்னுமே டேமேஜ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் தான் அதிகமாக இருப்பதை போலத்தான் தெரிகிறது. அதுதான் இந்த செங்கோட்டையில ஒரு விரிசல் வர்ற மாதிரி தான் செங்கோட்டையனுடைய குரல் வந்திருக்கிறது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஆளுநர் தொடர்பான வழக்குகள் டெய்லி உச்சநீதிமன்றத்திலிருந்து தொடர்ச்சியாக பல கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். எல்லாமே நியாயமான கேள்வி தான், எதுலேயுமே எந்த மாற்று கருத்துமே இல்லை. இன்றைக்கு கூட என்ன கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா, நீங்க தான் வந்து மசோதா நிப்பாட்டி வச்சாலும் ரத்தாயிடுச்சுன்னு சொல்றீங்களே, அப்புறம் ஏன் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிச்சு வச்சீங்க? எந்த அடிப்படையில் நீங்கள் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிச்சு வைக்கிறீங்க அப்படின்னு பல கேள்விகள் கேட்குறாங்க. கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருக்காங்களே தவிர டக்குன்னு ஒரு முடிவு எடுத்துட்டு ஆளுநர் அரவிந்த் தூக்கி ஒரு 6 வருஷம் ஜெயிலில் போட்டாங்கன்னா தேவையில்லாமல் எதுக்கு இவருக்கு வந்து டீ பார்ட்டி காசு செலவு பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு ஏதாவது ஃபைனை கீனை போட்டாங்கனாலும் மனசு ஆறும். ஆனால் கேள்விகள் மட்டுமே கேட்டுக்கிட்டாங்க. அது எந்த அந்த போக்கு வழக்கு போகக்கூடிய போக்கை பார்த்தால் நியாயமாக சட்டப்படி நடக்கிற மாதிரி தான் தெரிகிறது. ஆனால் எவ்வளவு நடந்தாலும் வந்து அதை பற்றி ஆளுநர் கவலைப்படாமல் அவரோட போக்கிலேயே வந்து சாம்பார்ல உப்பு பத்தலை, சனாதானத்துக்கு மப்பு பத்தலைன்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்காரு.
ஆமா. முக்கியமா ஒரு 12 மசோதாக்கள் வந்து 3 ஆண்டுகளா அவர்கிட்ட கிடப்புல இருக்கு. அதுல 2 மசோதாக்களை வந்து குடியரசுத் தலைவருக்கு அமைச்சிட்டாரு. அதான் நீங்க சொல்ற மாதிரி ஒரு மாசமா இந்த வழக்கு வேறு நாட்கள்ல லீவு முடிஞ்சு முடிஞ்சு வந்து திருப்பி திருப்பியும் பேசுறாங்க. நீதிபதிகள் ஒரே கேள்வியை தான் திருப்பி கேட்கறாங்க. நீங்க உங்கள்கிட்ட 12 மசோதா அமைச்சாங்க, அந்த 12 மசோதாக்கள் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி தான் நீங்க நிறுத்தி வச்சிருக்கீங்க. அது என்ன பிரச்சனை, அதை எப்படி தீர்க்கலான்ட்டு நீங்க யார்கிட்டயாச்சும் சொன்னீங்களா?
இந்த கரகாட்டம் படத்துக்கான கவுண்டமணி நான் வந்துட்டு என்ன சொன்னேன், 2 வாழைப்பழம் வாங்கிட்டு வர சொன்னேன், வாங்கினியா அப்படிங்கிற மாதிரியே தான் இருக்குதே தவிர கடைசி வரைக்கும் அது வரல.
அந்த ஆமா, அந்த பிரச்சனைய தமிழ்நாடு அரசுகிட்ட சொன்னீங்களா அப்படின்னா தமிழ்நாடு சொல்லலைங்கய்யா அப்படின்ட்டாங்க. சரி, குடியரசுத் தலைவருக்கு அமிச்சிங்களே அவங்கள்ட்ட சொன்னீங்களா? ஏன்னா அங்கேயும் சொல்லலை. அப்புறம் எப்படிங்க தெரியும் நீங்க இதான் பிரச்சனைங்கிறது யார்கிட்டயுமே சொல்லலை, ஆனா பிரச்சனை அதனால நிறுத்தி வச்சிருக்கேன் அப்படின்னாக்கா அதை சொல்லணும்ல, எங்கேயோ ஒருத்தர் ரெக்கார்டு இருக்கணும்ல அப்படின்னதுக்கு அப்படியே பேசிக்கிட்டே இருக்கு வாழைப்பழ வைக்காம.
இல்லை ஏன் திருப்பி அனுப்பிச்சிங்கிற காரணத்தை சொல்லலைன்னா, நாங்கள் கட்டுரையெல்லாம் எழுத தேவையில்லை கவர்னர் அப்படின்னா என்ன அர்த்தம்? இதில் பிள்ளையார் சொல்லி இல்லை அப்படின்னு திருப்பி அனுப்பிச்சாரா? என்ன காரணம்? ஒரு மசோதா அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 234 சட்டமன்ற உறுப்பினர்கள் விவாதித்து ஒன்றை முடிவெடுக்கிறார்கள். இதில் வந்து ஒன்று ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது, மசோதா நிறைவேற்றப்படுகிறது, அல்லது Bjp வெளியில் போயிட்டாங்க, அதை தவிர மற்ற கட்சிகள் எல்லாம் சேர்ந்து தான் ஒரு மசோதாவை கொண்டு வருகிறார்கள். அப்படிங்கிறப்ப போகிற போக்கில் இவர் வந்து எந்த காரணமும் சொல்லாமல் நிராகரிப்பது என்பது அது ஜனநாயகத்தை, ஓட்டு போட்ட மக்களை எல்லாரையுமே அவமதிக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லையா? இதுக்கு வந்து ஒரு எண்டு வைக்கணும் அப்படிங்கிறது தான். இது வந்து இந்த ஆளுநர் வந்து இந்த மசோதா நிறைவேற்றணும், டீ பார்ட்டி கொடுத்து முதலமைச்சரை கூப்பிட்டு பேசணுங்கிறத தாண்டி ஒன்று கவர்னர் பதவியை தூக்குங்க, தேவையே இல்லாத ஒரு ஆணி, அல்லது அவங்களுக்கு ஒரு கோட் ஆஃப் கான்டாக்டும் அவருக்கு ஒரு டைம் ஃப்ரேமும் செட் பண்ணுங்க, இத்தனை நாளைக்குள்ள. ஏன்னா இந்த அரசியலமைப்பு சட்டத்தோட 200வது பிரிவில் அசூனஸ் பாசிபிள் அப்படின்னு தான் இருக்கிறது. எவ்வளவு விரைவில் வந்து ஒப்புதல் அளிக்க முடியுமோ அவ்வளவு விரைவில் ஒப்புதல் அளியுங்கள்னு அந்த அசூனஸ் பாசிபிளை வச்சுக்கிட்டே வந்து இவர் வந்து அதை விரைவிலேயே கொடுக்காமல் எவ்வளோ தூரம் இழுத்தடிக்க முடியுமோ அவ்வளோ தூரம் இழுத்தடித்து கொண்டிருக்கிறார். அப்படிங்கிறதுனால அப்படி சட்டத்தின் ஓட்டைகளை தவறாக பயன்படுத்தக்கூடிய ஆளுநர் மீது சட்டப்படியான நடவடிக்கைகள் அப்படிங்கிறத பொதுமக்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒன்று.
இவர் வந்து வழக்கு நடந்துகிட்டு இருக்கு, நீதிமன்றம் வந்து ஆளுநர்கிட்ட தான் வந்து இப்படி சரமாரியான கேள்விகள் அப்படின்ட்டு கேட்டுக்கிட்டு அவர் பேரு டேமேஜ் ஆகிட்டு இருக்கு. இவர் வந்து ஆளுநர் மாளிகையில ஒரு ஃபங்க்ஷன் வச்சு பழங்குடியின மக்களோட டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தார்.
டான்ஸ் ஆடிட்டு இருக்கார்.
ஏன்னா அவர் வந்து இதெல்லாம் ஜாலியா என்ஜாய் பண்றாரு. ஏன்னா இதுக்காக தான் அவர் அனுப்பப்பட்டாரு, நீ தமிழ்நாட்டுக்கு போய் இதான் ஒரு மிஷன். இவருக்கு அந்த கோர்ட்ல இருந்து வர கேள்விகள் எல்லாமே ரேங்க் கார்டு மாதிரி பாத்தீங்களா பாத்தீங்களான்ட்டு சந்தோஷமா இருக்காரு.
அதாவது நீ கோர்ட்டு நடத்துறியோ இல்லையோ, கேஸ் நடத்துறியோ இல்லையோ, இன்னும் திட்டுறியோ இல்லையோ, எனக்கு ஆடலும் பாடலும் வந்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஆளுநர் இருக்கிறார் அப்படிங்கிறத உண்மையிலே ஒரு வருந்தத்தக்க நிகழ்வு அப்படின்னே சொல்லலாம்.
ஆமா,
ஆளுநர் அப்படிங்கிறமே அடுத்து வரக்கூடியவராக அண்ணாமலையாகத்தான் இருப்பார். அவர் அப்பப்போ வந்து நம்ம லைம் லைட்லேயே இருக்க மாட்டாங்க, ஒரு 4-5 பொய்யாவது சொல்லுவோம், அப்பயாவது நம்மளை திட்டுவாங்களே அப்படிங்கிற மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சர்வசிக்ஷா அபியான் அந்த திட்டத்தில் வந்து அந்த புதிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படிங்கிறனால அந்த கல்வியாண்டே முடிந்து விட்டது. மார்ச் மாதம் முடிக்கிறதுனால 2152 கோடி தமிழ்நாட்டுக்கு வந்து தர வேண்டிய அந்த 2152 கோடியை உத்தரப்பிரதேசத்துக்கும் குஜராத்துக்கும் திருப்பி வைத்திருக்கார்கள். ஒட்டுமொத்தமாக அவங்களுக்கே கொடுத்துருப்பாங்க. எதுக்கு இந்தியாங்கிறது ஒன்று இருக்குன்னே தெரியல. நம்மகிட்ட காசு வாங்கிட்டு நம்மிடம் வழிப்பறி செய்து விட்டு உத்தரப்பிரதேசத்துக்கும் குஜராத்துக்கும் தான் மறுபடியும் மறுபடியும் பட்ஜெட் போட்டால் இல்லாட்டி பீகாருக்கு மொத்தமாக என்ன தேர்தல் வருகிறதோ அப்படி கூட தமிழ்நாட்டுக்கு தேர்தல் வருங்கிறதுக்காக ஒதுக்குறதும் கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் நமக்கு எப்படியெல்லாம் நாம் பாதிக்கப்பட்டு இருக்கிறோம் அப்படின்னா அதுக்கு அண்ணாமலை வந்து 4-5 டுபாக்கூர் தகவல்களை வச்சுட்டு அவர் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரு. டிஎன் ஃபேக்ட் செக் அதன் மூலமாக வந்து எது உண்மை அப்படின்னு தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள்.
அதான் வழக்கமா வந்து அவங்க சொல்றதுல வந்து கொஞ்சம் பொய், சதுரங்களுடைய டைலாக் மாதிரி கொஞ்சம் ஒரு பொய்யில சின்ன உண்மையும் கலந்துருக்கும்பாங்க. இந்த வாட்டி வந்து ஒரு 24 திட்டங்களை வந்து பட்டியலிட்டு அந்த 24 திட்டங்களுக்கு ஒன்றிய அரசு இவ்வளவு நிதியை அளிச்சிருக்குன்னு ஒரு பட்டியல். அந்த 24 திட்டமுமே டுபாக்கூரு. அந்த 24 திட்டத்துக்குமே வந்து ஒன்றிய அரசு நிதி தராது. அது வந்து வெளிநாட்டு வங்கிகள் மூலமா நிதி பெறப்பட்டு மாநில அரசு செயல்படுத்துற திட்டம் அப்படின்ட்டு தகவல் சரிபார்ப்பகம் வந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க. அதுலயும் அதுல இருக்க திட்டம்லாம் ஒரு ஏதோ ஒரு பேர் ஒன்று, ஒரு திட்டத்தோட பேர் போட்டு மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட்னு ஏதோ ஒன்று போட்டு அப்படி ஒரு திட்டமே கிடையாது தமிழ்நாட்டுல அப்படின்ட்டு பொய் தானே எக்ஸ்ட்ரா 2 சேர்த்துக்க அப்படின்ட்டு ஒரு பொய்யான அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க.
சேர்த்து விடுவோம். வருத்தப்படாத வாலிப சங்கம் திட்டம் அப்படின்னு போட்டு விட வேண்டியது வந்து அதில் என்னன்னா வந்து வெளிநாட்டு வங்கிகளிடம் வந்து கடனுதவி வாங்குவது, அதற்கு மத்திய அரசு ஒப்புதல் தரணும், அதுக்காக ஒரு மத்திய அரசு திட்டம்.
ஆமா அப்படின்ட்டு. ஆமா.
கடை வாங்கி கட்ட போகிறதெல்லாம் நம்ம மத்திய அரசு இதில் ஒரு பைசா கூட கொடுக்கல. ஜாமீன் கையெழுத்துக்கு போகிறதோட சரி, ஜாமீன் கையெழுத்து கூட கிடையாது, இவர் எனக்கு தெரியுங்க எனக்கு அப்படின்னு சொல்றது, அதையுமே சொல்வதுன்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக பொய்களை முன்வைப்பது அப்படிங்கிறத. ஏன்னா அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்மளை மாற்றிடுவாங்களா இல்லையாங்கிற ஒரு பீதியில் அவர் இருக்கார். அலையன்ஸ் வரப்போகுது, எலெக்ஷன் வரப்போகுது, ஏதாவது ஒரு அலையன்ஸ் வைக்கிற நம்மளை காவு கொடுத்துருவாங்க, ஆட்டை விட்டு விடுவார்களோ அப்படிங்கிற பயத்தில் அங்கே அப்போ ஒரு 5-6 பொய்களை சொல்லுவோம். அந்த எப்போ எவ்வளோ தூரம் வந்து ஆளுநர் சீமானுமே ஸ்கோர் பண்ணிகிட்டே இருக்காங்க, நம்மளை மறந்துட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பப்போ கழட்டி போட்ட செருப்பு எடுத்து எடுத்து கேமரா முன்னாடி காட்டிக்கிட்டே இருக்காரு. இது வந்து ஒரு விளம்பர வெறி அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஓகே, ஆளுநர் அண்ணாமலை பேசினா அடுத்து அந்த லிஸ்ட்டில் வரக்கூடியவர் சீமான் தான் என்பதில் யாருக்கும் எந்த டவுட்டுமே இல்லை. சீமான் இப்போ என்ன சொல்லியிருக்கிறாருன்னா வந்து ஈரோடு இடைத்தேர்தலில் 12,000 வாக்குகள் நாம் தமிழர் கட்சிக்கு கூடுதலாக கிடைத்திருக்குன்னா அப்படி என்ன அண்ணன் வந்து செஞ்சிட்டாரு, எப்படி இது ஒன்று ஹெவியாக லைக் பண்ண வச்சுச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்தா அந்த 12,000 வாக்குகள் Bjp யோட வாக்குகள் அப்படிங்கிறது தெளிவாகி இருக்கிறது. 2023 கடைசியாக நடந்து முடிந்த அந்த இடைத்தேர்தல் ஈவிகேஷன் அப்போ ஏடிஎம்கே வந்து Bjp அலையன்ஸ் தான் இருந்திருக்கிறது. அப்போ வந்து ஏடிஎம்கே ஸ்பிளிட் ஆயிருச்சு. ஓபிஎஸ் ஒரு வேட்பாளர் நிப்பாட்டி வாபஸ் வாங்கிட்டாரு. அதுக்கப்புறம் எடப்பாடி தலைமையிலான அதிமுக தான் தென்னரசுங்கிற வேட்பாளர் நிப்பாட்டியிருந்தாங்க, நிப்பாட்டி தோத்துட்டாங்க. அப்போ Bjp வந்து ஆதரவு அளித்திருக்கிறது. தேமுதிக மட்டும் தனியாக போய் நின்று 1612 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க, பெரிய வாக்குகள். இவங்க வந்து 43,000 வாக்குகள் அதிமுக Bjp சேர்ந்து வாங்கியிருக்கிறார்கள். அதுக்கப்புறம் அதிமுக பாஜக கூட்டணி உடைந்ததுக்கு பிறகு கடைசியாக நடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் வாங்கி அதிமுக வாங்கியிருக்கக்கூடிய வாக்குங்கிறது 34,000 வாக்குகள் சம்திங் வாங்கியிருக்கிறார்கள். அந்த 34,000 வாக்குகள் திமுகவுக்கும் நாம் தமிழ் கட்சிக்கும் பெருசாக டிரான்ஸ்ஃபர் ஆன மாதிரி தெரியல. விக்கிரவாண்டியில் பெருமளவு திமுகவுக்கு போய் விழுந்தது. இந்த தடவை பார்த்தீங்கன்னா வந்து திமுகவுக்கு கூடுதலாக 4,000 வாக்குகள் மட்டும்தான் வந்திருக்கிறது. போன முறை வாங்கி போன தடவை 1,11,000 வாக்குனா இந்த 1,17,000 வாக்குகள், 4,000 வாக்குகள் தான் வாங்கியிருக்கிறது. ஆனால் அதிமுக வாக்குகள் பெரிய அளவில் திமுகவுக்கு வரலை. நாம் தமிழர் கட்சிக்கும் பெரிய அளவில் போகலை. பெரும்பாலும் வந்து நோட்டாவுக்கு போயிருக்கு. ஒரு 6,000 வாக்குகள் நோட்டாவுக்கு போயிருக்கு. 5,000 பேர் ஓட்டே போடலை. ஏதோ வந்து edappadi palanisamy சொன்னதை மதிச்சிருக்காங்க. விக்கிரவாண்டியில் யாருமே மதிக்கலை, ஈரோடு கிழக்கில் மதிச்சிருக்காங்க. அப்போ எப்படின்னா அந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் Bjp க்கு விழுந்த வாக்குகள் 12,000. அந்த 12,000 அப்படியே அழகா தூக்கி கொண்டு போய் அந்த பருத்தி மூட்டையை வந்து இதில் சேர்த்து விட்டுருக்காங்க, நாம் தமிழர் கட்சியில் சேர்த்துருக்காங்க அப்படிங்கிறதான் தெளிவாக. ஏன்னா ஒரேடியாக வந்து ஒருத்தர் வந்து 2 மடங்கு வந்து போகுதுன்னா அவர் வந்து மகத்தெரிய அளப்பரிய சாதனைகளை செஞ்சிருக்கணும். அப்போதான் அவர் டவுசர் எல்லாமே கிழிஞ்சு தொங்குச்சு. பிரபாகரன் அவர் சந்திக்கவே இல்லை. போய் தர்மாக்கோல் பின்னணிகள் வந்து ஆயுத பயிற்சிங்கிற போல ஷூட்டிங் ஸ்டில் தான் வந்துச்சுன்னு டவுசர் கிழிஞ்சிக்கிட்டு இருந்த நேரத்தில் எப்படி நாம் தமிழர் கட்சியோட வாக்குகள் டபுள் ஆச்சுன்னா அது Bjp யோட வாக்குகள் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாகி விட்டது. இப்போ என்னன்னா வந்து இப்போ வந்து சரி எப்படியும் Bjp ங்கிறது தெளிவாகி போயிடுச்சு, நேரடியாகவே வந்துருவோமே களத்துக்குன்னு சொல்லிட்டு எதுக்கு Bjp க்கு மறைமுகமாக ஆதரவு, நேரடியாகவே Bjp யாக வந்துருவோம் அப்படின்னு காக்கி டவுசர் மட்டும்தான் போடாத குறையாக தொடர்ச்சியாக சீமானத்துடைய தன்னை முழுவதுமாக அம்பலப்படுத்திக் கொண்டே இருக்கிறார். இது வந்து இங்கே இல்லை, லண்டனில் புத்தக விற்பனை அறை, அங்கே வந்து அங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள், புலம்பெயர்ந்த தமிழர்கள் வந்து பெரியார் பற்றி ஒரு கூட்டம் நடத்தாங்க, தமிழர் தலைவர் பெரியார். அங்கே போய் சீமானுடைய அடிப்படைகள் ஒரு 3 பேர் போய் உட்காந்து கலாட்டா பண்ணி போலீஸ் கொத்தா பிடிச்சி தூக்கிட்டு போயிருக்கிறாங்க. வந்து அந்த அளவுக்கு பெரியார் மீதான வெறுப்பை கக்குவது, பெரியார் எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு பெரியார் மேலே விமர்சனம் இருக்குங்க, பெரியார் எனக்கு தலைவரே கிடையாது, வழிகாட்டியே கிடையாது, எங்களுக்கு வந்து யோகி பாபு தாங்க தலைவர், லொள்ளு சபா மனோகர் தான் தலைவர்னு சொல்லுங்க, அது பிரச்சனையே கிடையாது. ஆனால் பெரியாரை வெறுப்பு பிரச்சாரம் செய்வதில்லையா, பெரியார் சிலையை போய் அவமரியாதை செய்வது, பெரியாருக்கு வைத்து ஒரு கூட்டம் நடத்தினால் அங்கே போய் உட்கார்ந்து கலாட்டா பண்ணுவது, அதாக ஆக மொத்தம் முழு சங்கியாகவே மாறிவிட்டது. இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, போய் கேட்குறாங்க, பிரபாகரனே பெரியாரை ஏற்றுக்கொண்டதாக பலரும் ஆதாரபூர்வமாக நிரூபிச்சுட்டாங்களே அப்படின்னா, யார் ஏற்றுக்கிட்டாலும் சரிங்க, உலகமே ஏற்றுக்கிட்டாலும் சரி, நான் பெரியாரை எதிர்ப்பேன்னா, இப்போ நீங்கள் தான் சொன்னீங்க, தலைவர் என்ன சொன்னாருன்னா, நீ வந்து இப்போ தமிழ்நாட்டில் போய் சொல்லு எனக்கு பெரியாரை பிடிக்காது, பம்மல் கே சம்பந்தம் அப்படிங்கிற மாதிரி பிரபாகரன் சொன்னான்னு சொன்னீங்க. அப்போ பிரபாகரன் ஏற்றுக்கொண்டார் அப்படிங்கிறது எல்லாரும் ஆதாரபூர்வமாக நிரூபிச்சது பிறகு இப்படி என்ன பதில்?
அப்படிங்கிறதா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வி.
அதான் இப்போ என்னன்னா, இப்போ ஈழத்தமிழர்கள்ட்ட இருந்து வர பணப்பட்டுவாடாலாம் நின்றுச்சு, டெபாசிட் கட்டுத்தொகையெல்லாம் குறைஞ்சிருச்சு. அதனால இப்போ எங்க இருந்து அவருக்கான டெபாசிட் அமௌண்ட்டுகள் வருதோ அவங்க சொல்றத பேசுறதுக்கான இதெல்லாம் ஆரம்பிச்சிருக்காரு. சீமான் வந்து அதை வாய் வைக்காத இடமே கிடையாது. திமுகவை ஆதரிச்சு பேசியிருக்காரு, அதிமுகவை ஆதரிச்சு பேசியிருக்காரு, இப்போ பிரபாகர் நான் ஈழத்தை ஆதரிச்சு பேசினாரு, இப்போ பாஜகவை ஆதரிச்சு பேசுறாரு. கொடுக்குற காசுக்கு கரெக்டாக ப்ரெஸ் மீட்டுகளில் பேசிக்கிட்டு இருக்காரு.
அவர் அதாவது எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, தேர்தல் வந்தால் எல்லாருக்கும் செலவு, இவருக்கு மட்டும் வரவு அப்படிங்க. தேர்தலில் ஜெயிக்கிறோமோ இல்லையோ ஆடலும் பாடலும் பார்த்தாங்கிற மாதிரி நமக்கான நிதி வந்தே ஆகணும் அப்படிங்கிற தெளிவாக இருக்கிறார். அதாவது தேர்தலில் வந்து இப்போ நாம் தமிழ் கட்சிக்காரங்க என்ன சொல்றாங்கன்னா, திமுக ஜெயிச்சுன்னா ஓட்டுக்கு காசு கொடுத்தாங்க, ஓட்டுக்கு காசு கொடுத்தாங்க, ஓட்டுக்கு காசு கொடுப்பதை நம்ம ஆதரிப்பதில்லை, கண்டிப்பாக அது வந்து சட்டப்படி தண்டிக்கப்பட வேண்டியது. ஆனால் ஓட்டுக்கு காசு கொடுப்பது மட்டும் ஒரு விதிமுறை மீறல் அல்ல. காசு வாங்கிட்டு வேட்பாளரையே போடுவது இருக்குது இல்லையா, டம்மி வேட்பாளர்களை, அது அதை விட ஒரு மோசமான விதிமுறை மீறல். அப்படியான குற்றச்சாட்டுகள் தான் சீமான் மீது இருக்கின்றன அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்படி ஒரு அரசியல்வாதி இது வரைக்கும் தமிழ்நாட்டு அரசியல் சந்திக்கவே இல்லை. எப்படி எப்படியோ அரசியல்வாதியெல்லாம் சந்திச்சிருக்கு, இப்படி ஒரு அரசியல்வாதியை சந்திச்சதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆக மொத்தம் பார்த்தோம்னா சந்தோஷ் வந்து விவாதத்துக்கு அழைத்து அது கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆக போகுது. ஜனவரி 26ஆம் தேதி அவர் வந்து அழைத்தார். 15 நாட்களுக்கு மேலாகிவிட்டது. இன்னமும் வந்து அதை போய் எதிர்கொள்ள இல்லை. சும்மா ப்ரெஸ் மீட்டில் வந்து அப்படியே வீரத்தை காட்டுறது, கூட்டத்தில் வீரத்தை காட்டுறது, தனக்கு சாதகமான யூடியூப்பில் உட்காந்துட்டு ஏதாவது ஒன்று பேசுவது, இப்படியாகத்தான் இருக்கிறது அப்படிங்கிறது யதார்த்தமான ஒரு நிலைமை. ஓகே, நிறைய விஷயங்கள் இன்றைக்கு பேசி இருக்கிறோம். தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான 3 என்டர்டெய்னர்கள் பற்றி ஒரு நாள் ஒன்று அல்லது 2 தான் பேசுவோம். இன்றைக்கி 3 பேருமே பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைந்திருக்கிறது அப்படிங்கிறனால ஃபுல் என்டர்டைன்மெண்ட் பேக்கேஜ் அப்படின்னு இன்றைக்கி சொல்லலாம். எப்படி இருந்த நிகழ்ச்சி அப்படிங்கிறத உங்களுடைய பொன்னான கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். தொடர்ச்சியாக Modern Tamilnadu யூடியூப் சேனலோடு தொடர்பில் இருங்கள். முச்சந்தி ஷோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
Modern Tamilnadu சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யூடியூப் மாதிரியே எக்ஸ், இன்ஸ்டா, ஃபேஸ்புக்னு எல்லா தளங்களையும் நமக்கான பேஜஸ் இருக்கு. அங்கேயும் லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்களோட ஆதரவை தொடர்ந்து கொடுங்க.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி.